Karuppan பேசுறேன் என் மக்கா. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் நிகழ வேறு சில மாற்றங்கள் உன் சூழலில் நடக்க வேண்டி உள்ளது. அதை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறேன். இதில் உனக்கு கொஞ்சம் சிரமமாக இருப்பதாக தோன்றும். ஆனால் இதுதான் உன்னை விடாப்பிடியாக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும். இன்னும் சில தினங்களில் அந்த மாற்றம் நிகழும். அதுவரை மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பத்தில் அமைதி அனைத்துமே மேம்படும். உன் விரதங்கள் கைமேல் பலன் தரும். என்னை நோக்கி வர வர நான் உன்னை நோக்கி வேகமாக வருகிறேன். உன் இல்லத்தில் எழுந்தருள்வேன். நல்லதே நடக்கும் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு என் மக்கா. உன் சூழல் புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை. நிச்சயம் நல்லதே நடக்கும் என் மக்கா. படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே, கைவிட மாட்டேன் என் மக்கா. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படாதே. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது என் மக்கா. உன் மனசாட்சிக்கு சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை என் மக்கா. உனக்கு துரோகம் இழைத்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே. அவன் மீண்டும் துரோகம் இழைக்க மாட்டான் என்று எந்த உறுதியும் இல்லை என் மக்கா. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் எதுவுமில்லை என் மக்கா. புதிது ஒன்று வந்துவிட்டால் பழசுக்கு மரியாதை கிடையாது. அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. எதற்கு நீ கவலை கொண்டாய்? போனதிற்கு உன் அருமை தெரியவில்லை என்பதே உண்மை. உண்மையானது உன்னை வந்து சேரும், பொறுத்திரு என் மக்கா. ஒன்றை கவனித்தாயா? என்னை வழிபட ஆரம்பித்து உன் பக்தியின் முன்னேற்றத்தின் சாட்சியாக உன் அழுகை குறைந்து விட்டது. நீ இதற்கு முன்பு தொடர்ந்து பல இரவுகள் அழுது உள்ளாய். அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்குள்ளே ஒரு தைரியம் வந்து உன்னை சுற்றி நல்ல சூழல் உருவாக நல்ல நேர்மறை எண்ணத்தோடு நீயும் ஒத்துழைத்து எல்லாம் சரியாக செல்கிறது. ஆனாலும் அடிமனதில் எல்லாம் எப்படி சரியாகிறது, ஏதாவது தவறாகிவிட்டால் எனும் சந்தேகம் எட்டி பார்க்கிறது. அப்படி வரும்போது கருப்பன் துணை என்று கூறு. அவை அப்படியே அகன்று தொடர்ந்து நன்மைகளே நடக்கும் என் மக்கா. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு என் மக்கா. தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவு எடுத்து வாடுவது ஏனோ பிள்ளையே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு. உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் மக்கா.